ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி கடையில் கிடைக்கிறது போலவே நல்ல சூப்பராக சாஃப்டாக டேஸ்டியாக அதிரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு மெஷரிங் கரெக்டாக சொல்லியிருக்கேன். இதே போல் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா பர்ஃபெக்டான அதிரசம் செய்யலாம். அதிரசம் நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு வரத்துக்கு உண்டான சீக்ரெட் டிப்ஸும் இந்த வீடியோவில் இருக்குது. இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அகலமான பவுல் எடுத்துடலாம். இந்த பவுலுக்கு 2 டம்ளர் அரிசி மாவு போட்டுக்கலாம். கடையில் வாங்கின அரிசி மாவும் யூஸ் பண்ணலாம், இல்லை நம்ம வீட்டில் அரைச்சி வச்சிருக்கிற பச்சரிசி மாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி ஸ்வீட் செய்ய போகிறதுனால கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு அரிசி மாவோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கணும். டைரெக்டாக ஈர அரிசி நம்ம செய்கிறோம் அப்படின்னா இந்த ப்ராசஸ் ஃபாலோ பண்ண வேண்டியதில்லை. ஆனால் இன்றைக்கி ரெடிமேட் அரிசி மாவில் செய்ய போகிறோம், அதனால் இந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணணும். அரிசி மாவை ஈரம் பண்ணணும். அதனால் ஒட்டுக்கா தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து பொட்டு மாவு பதத்தோட முன்னாடி ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அரிசி மாவில் ஈரத்தன்மை இருக்கணும், ஆனால் ரொம்ப ஈரமாக இருக்கக்கூடாது. கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சா புடிப்படக்கூடாது, லைட்டாக புடிப்படணும், உதிரி உதிரியாக. இதுதான் கரெக்டான பக்குவமாக இருக்கும். தண்ணி நல்லா தொளிச்சுட்டு தொளிச்சுட்டு எல்லா அரிசி மாவுலையுமே படுறது போல் நல்லா நான் செய்கிற மாதிரி நல்லா கசக்கிட்டு கசக்கிட்டு எல்லா மாவையுமே ஈரம் பண்ணி எடுத்துக்கணும். மாவை தொடுறோம் அப்படின்னா அந்த டைமில் மாவு ஈரத்தன்மை நம்மளுக்கு உணரணும், அதுதான் கரெக்டான பதம். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. மாவு உருண்டை உருண்டையாக இருக்கிறதுனால ஜலிச்சு எடுத்துக்க போகிறோம். இன்னொரு பவுலில் ஜல்லடை வச்சுட்டு நல்லா இது போல் ஜலிக்கணும். ஜலிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் நல்லா ஜலிச்சு சாஃப்டான மாவாக எடுத்துக்கணும். கடைசியில் சேர்ந்துருக்கிற சின்ன சின்ன உருண்டைகளை மிக்சியில் ஒரு 2 சுற்று எடுத்து கூட போட்டு சேர்த்திக்கலாம். ஆனால் ஆரம்பத்தில் இது போல் ஜலிச்சு சேர்த்திக்கிறது கரெக்டாக இருக்கும். அப்போ தான் அரிசிக்கு நடுவில் உருண்டை உருண்டையாக இல்லாமல் இருக்கும், அதிரசமும் பர்ஃபெக்டாக வரும். மாவு நல்லா பூ போல் ஜலிச்சு எடுத்தாச்சு. நல்ல ஈரத்தன்மையும் இருக்குது. இது கரெக்டான பதமாக இருக்கும். இது போல் ஈரத்தன்மை இருந்துச்சு அப்படின்னா தான் அதிரசம் நல்லா பர்ஃபெக்டாக வரும். அடுத்ததாக வெல்லம் பாகு காய்ச்சிக்கலாம். ஒரு டம்ளர் அரிசி மாவுக்கு 3/4 டம்ளர் வெல்லம் கரெக்டாக இருக்கும். நான் 2 டம்ளர் எடுத்திருக்கிறதுனால 1.5 டம்ளர் வெல்லம் எடுத்திருக்கேன். இதில் 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்க போகிறேன். வெல்லத்தை அப்பப்போ கலந்துட்டு கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் பாகுபதம் எதுவும் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. வெல்லம் கரைஞ்சா மட்டும் போதும். இந்த வெள்ளை பாகை வடித்து சேர்த்திக்க போகிறோம். வெல்லத்தில் டஸ்ட் இருக்கிறனால தான் இந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணுறோம். இன்னொரு அகலமான கடாயில் வெல்லம் பாகை வடித்து எடுத்துக்கணும். இதில் தான் அதிரசம் போடுறதுனால கொஞ்சம் அகலமான பெருசான கடாயை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிளறத்துக்கு ஈஸியாக இருக்கும். வெல்லம் பாகு காய்ச்சிட்டு திக்கான பதத்தை விட கொஞ்சம் லைட்டாக ஃப்ளோவி கன்சிஸ்டன்சி போல் இருக்கணும். எனக்கு ஒரு 17 நிமிஷம் ஆச்சு இந்த ஸ்டேஜ் வரத்துக்கு. அது வரைக்கும் நான் அப்பப்போ கலந்துட்டு கலந்துட்டு செக் பண்ணிட்டு இருந்தேன். வெல்லம் பாகு கரெக்டாக வந்திருக்காங்கிறதுக்கு ஒரு சின்ன கிண்ணத்தை தண்ணி எடுத்துட்டு இது போல் பாகு ஊற்றணும் அப்படின்னா கரைஞ்சி போகாமல் இருக்கணும். அதுக்கப்புறமா விரல் வச்சு இது போல் பாகை எடுத்தோம் அப்படின்னா எடுக்க முடியணும். ரொம்ப கட்டியாட்டம் திக்காக உருண்டையாக இருக்கக்கூடாது. அப்போ அதிரசம் ரொம்ப கல் போல் இருக்கும். இது போல் நல்லா சாஃப்டாக இருந்துச்சு அப்படின்னா தான் அதிரசம் நல்லா சாஃப்டாக இருக்கும். வெல்லம் பாகு ரெடி ஆயிடுச்சு. ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு டீஸ்பூன் சுக்கு பொடி சேர்த்திக்கலாம். சுக்கு பொடிங்கிறது காஞ்ச இஞ்சி பொடி. இது எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் வாசனைக்காக. இது கூடவே ஒரு டீஸ்பூன் நான் கருப்பு எள்ளு போட்டிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே வெல்லம் பாகோட சேர்த்து நல்லா கலந்து வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுருந்த அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். நான் இன்னைக்கு 2 பேட்சாக சேர்த்திருக்கேன். அப்போ தான் கலந்து விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு. இன்னொரு இம்பார்ட்டன்ட் டிப் என்னென்னா, நம்ம கலந்து விடும்போது ஒரே மோஷனில் கலந்து விடணும். 2 மோஷனில் கலந்து விடக்கூடாது. ஃபஸ்ட்டு பேட்சு நல்லா கலந்துட்டதுக்கு அப்புறமா செகண்ட் பேட்சையும் சேர்த்தி நான் நல்லா இது போல் கலந்துட்டு இருக்க போகிறேன். ஆரம்பத்தில் பார்க்கும்போது அரிசி மாவு ஜாஸ்தியாக இருக்கிறது போல தான் தெரியும். ஆனால் கலந்துட கலந்துட அரிசி மாவு எல்லா பாகையும் அப்சார்ப் பண்ணி நல்லா கரெக்டாக இருக்கும். இது ஜாஸ்தியாக இருக்கும் குறைவாக இருக்கும் அப்படிங்கிற பயப்படவே வேண்டாம். ஏன்னா நமக்கு ரேஷியோ ஃபாலோ பண்ணியிருக்கோம். அந்த கரெக்டான ரேஷியோவில் ரெடி பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக வரும். அதிரசத்துக்கு மாவு பார்த்தோம் அப்படின்னா இது போல் நல்ல ஒரு ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் அதிரசம் நல்லா சாஃப்டாக வரும். இப்போது கலந்து வைக்கும் போதே திக்காக இருந்துச்சு அப்படின்னா அடுத்த நாள் காலைக்கு புளிச்சு வைக்கிறோம் அப்படின்னா அது இன்னமும் ஹார்டாயிடும். அப்போ அதிரசம் சாப்பிடும்போது பல்லில் கடிக்கவே முடியாது, அவ்வளோ ஹார்டாக இருக்கும். இப்போ இதை வேற ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல ஒரு ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் அதிரசமாக ரெடி ஆயிருக்குன்னு.
அதிரசம் நல்லா சாஃப்டாக வரத்துக்கு ஒரு முழு இம்பார்ட்டன்ட் டிப் நான் சொல்லியிருந்தேன். அது என்னன்னா, கடைசியாக இந்த கடாயில் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு கடாயில் ஒட்டிகிட்டு இருக்கிற அந்த மாவை இந்த தண்ணி ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் மட்டும் கிளறி விட்டுட்டு இந்த மாவை ரெடி பண்ணி வச்சுருந்த அரிசி மாவோட போட்டு நல்லா கலந்துட்டுட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் காலையில் அதிரசம் செய்யும்போது அதிரசம் நல்லா சாஃப்டாக பொங்கி வரும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ட்ரிப்பு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். மாவு எல்லாத்தையுமே நல்லா இது போல் கலந்து விட்டாச்சு. இப்போவே உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஆறினதுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்குது. இந்த மாவை நான் நைட்டே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் அதிரசம் செஞ்சு பார்க்கலாம் எந்த அளவுக்கு நல்லா பர்ஃபெக்டாக வருதுன்னு. அடுத்த நாள் காலைல பார்த்தோம்னா சூடும் நல்லாவே ஆறி இருக்கு, மாவும் நல்லாவே புளிச்சிருக்கு. பக்கத்தில் ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு 2 கையிலையுமே தண்ணி நனைச்சி தேவையான அளவுக்கு அதிரச மாவு எடுத்து இன்னொரு கையில் வச்சு நல்லா இது போல் தட்டி எடுத்துட்டு நடுவில் ஓட்டம் போட்டுக்கலாம், உளுந்து வடை செய்கிறது போலவே. கடாயில் நல்லா தாராளமாகவே எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணி வச்சிடணும். எண்ணெய் கொஞ்சமாக சூடான உடனே மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லாவே வறுத்து எடுக்க போகிறோம். மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது உள்ளே போட்டு ஒரு 2 நிமிஷத்துலையே அதிரசம் நல்லா புஸ்ஸுன்னு மேலே பொங்கி வரும். நம்ம போடும்போது மாவு ஃப்ளாட்டாக இருக்கும், ஆனால் நல்லா வறுத்து வெளியில் எடுக்கும்போது மாவு நல்லா புஸ்ஸுன்னு நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். கடாய் எந்த அளவுக்கு அதிரசம் பிடிக்குதோ அந்த அளவுக்கு மாவு போட்டால் மட்டும் போதும். கடாயை விட ஜாஸ்தியாக அதிரசம் போட்டோம் அப்படின்னா அதிரசம் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிட்டு பர்ஃபெக்டாக வராது. அதிரசம் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்த உடனே எண்ணெயிலேருந்து வடித்து எடுத்துடலாம். ஃப்ளேம் ஆனில் வச்சு ரொம்ப சூடான எண்ணெயில் போட்டோம் அப்படின்னா அதிரசத்தில் வெடிப்பு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, பர்ஃபெக்டாக வராது. அதனால எண்ணெயோட சூடுங்கிறது ரொம்ப முக்கியம். நான் இது போல் அடுத்த பேட்சையும் போட்டிருக்கேன். எல்லா மாவுலேயுமே நான் இது போல் அதிரசம் போட்டு எடுத்துக்க போகிறேன். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பர்ஃபெக்டாக அதிரசம் ரெடி ஆயிருக்குன்னு. நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே சின்ன சின்ன டிப்ஸ் வச்சு அதிரசம் எப்படி வந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலுமே எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள்.